திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்தவர் இமானுவேல். இவர் நாம் தமிழர் கட்சியின் பல்லடம் சட்டசபை தொகுதி செயலாளர். இவர் தனது உயிருக்கு தெரிந்த நபரால் ஆபத்து இருப்பதால் உரிய பாதுகாப்பு வழங்கக் கோரி டிஎஸ்பியிடம் மனு அளித்தார். அதில் பல்லடம் அருள்புரம் பகுதியில் குடும்பத்துடன் வசிக்கிறேன். 2 தினங்களுக்கு முன் எனது நண்பர் சிவா என்பவரின் காரின் உதிரி பாகங்களை அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் திருடி சென்றார். இதுகுறித்து சதீஷிடம் கேட்டபோது காருக்குள் வைத்திருந்த திருட்டு உதிரி பாகங்களை வெளியே தூக்கி எறிந்தார். தட்டி கேட்ட இமானுவேலுக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். சமீபத்தில் டிவி நிரூபரை வெட்டியது போல் உன்னையும் வெட்டி கொன்று விடுவேன், உயிரோடு நீ நடமாட முடியாது என கொலை மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்து இமானுவேல் பல்லடம் போலீசில் புகார் கூறினார். சதீஷை போலீசார் விசாரணைக்காக ஸ்டேஷன் அழைத்து வந்தனர். சிறிது நேரத்தில் விடுவித்தனர். தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் சதீஷ் மற்றும் போலீசாரே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என கூறியிருந்தார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
கடந்த ஒரு 4 தினத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பருடைய வாகனத்தில் சதீஷ் என்பவர் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். நாங்கள் காலையில் 8 மணிக்கு அந்த வாகனத்தை பிடித்து பார்க்கும்போது அந்த திருடிய பொருள் வந்து வாகனத்தில் இருந்தது. உடனே நாங்கள் யார் என்ன எந்த தூங்கிட்டு இருக்கோம்னு எழுப்பி கேட்டபோது அவர் வந்து கஞ்சாவில் இருந்தார். எந்திரிச்சு என்னையா நான் உன்னை வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன், நேசப்பிரபை வெட்டின மாதிரி உன்னை வெட்டிடுவேன், அவன் வேலை மாதிரி பார்த்துட்டு போ அப்படின்னு இந்த தகாத வார்த்தையில பேசினார். உடனே பல்லடம் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தோம். காவல் நிலையத்துல வந்தாங்க, அழைச்சிட்டு போனாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. புகார் கொடுத்தவங்க மேலே எதுவும் ஒரு எழுதி வாங்கலை, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அவரை விட்டுட்டாங்க. அவர் 4 மணிக்கு அருள்புரம் வந்து, ஏன்னா அவர் பாக்கெட்டில் வந்து கஞ்சா இருக்குது. போலீஸ் சோதனை போது கஞ்சா எடுக்கிறாங்க. எந்த கஞ்சா வச்சிருந்து எனக்கு கேஸ் போடலாம், எனக்கு கொலை மிரட்டல் வச்சார் கேஸ் போடலாம், பெண்களை ஆபாசமாக பேசலாம் அதுக்கு கேஸ் போடலாம், வாகனத்தை திருடினாரு அதுக்கு கேஸ் போடலாம். எந்த ஒரு கேஸ் போடாமல் அவர் வெளியில் விட்டுட்டாங்க. இப்போ அவர் வெளியில் வந்துட்டு நான் உன்னை வெட்டுவேன், குத்துவேன், நேசப்பிரபை எப்படி வெட்டணும் அதே மாதிரி வெட்டாமல் போக மாட்டேன்னு 3 நாளாக என்னையோட ஏரியாவில் காரில் சுற்றிட்டு இருக்காரு. எனவே என் உயிருக்கு எந்த ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதுக்கு சதீஷ் என்பவரும் பல்லடம் காவல்துறையும் தான் அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு காவல்துறை தான்.